ஸ்ரீராம் நீங்களும் நான் மைக் வச்சதுக்கு அப்புறம்
ஸ்டண்ட்ல தான் பாடிக்கலாமே. இது ஸ்டண்ட்ல வருவோம், யோகால வருவா மேம்?
பண்ணுங்க பண்ணுங்க. Stunt master
sir
sir நீங்க வாங்க சார், ப்ளீஸ் நீங்க வாங்க சார், வாங்க சார்.
வாய்ப்பு
இது உங்களுக்காக ஆயிரத்துக்கு எதிர்பார்த்த
இதோ
இது வாய்ப்பே இல்லை. இல்ல, ஏன்னா அது குறிப்பா வந்து நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுதீஷ்கெல்லாம் கண்டிப்பா முடியாது. ஏன்னா இவரு வால்டர் வெற்றிவேல் காலத்துல எல்லாம் எனக்கு நிறைய டியூப் போட்டிருக்காரு. விழுந்து அடிச்சு பிறண்டு அலைமா தலையிலிருந்து கால் வரைக்கும் ஆபரேஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஸ்ரீராம் கேட்கலாமா சார்?
ஆமா, ஆனா நீங்க பண்ணலாம் நினைக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறம் ஸ்டார்டிங் பாயிண்ட் வேணும்ல. அவ்வளோ. வணக்கம், திருப்பி வணக்கம் போடணும். இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு இப்போ.
எங்க திரும்ப பார்க்கலாம். இல்ல, இது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது பிராக்டிஸ், அது யோகால பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம்
ஒன் வீக் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்றேன் சார். இதுக்கு யாரும் லீவ் லெட்டர்லாம் கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி சிவகுமார் அண்ணால பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அவர்தான் பல வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்காரு. உதயகுமார் சார் கலந்துட்டார். இல்ல சார், சிவகுமார் அண்ணா ஒருத்தர்னால வேணா அதை பண்ண முடியும்.
நம்ம குகன் அண்ணானால கண்டிப்பா பண்ணலாம்.
எங்கக்கா எங்க பாரு, எங்க
ஃபர்ஸ்ட் ஸ்ரீராம் முடிச்சிட்டா, ராஜீவ் ஓகே, அப்புறம் டேரக்டர் சார் ட்ரை பண்ணலாம் வாங்க, எவ்வளவு முடியுது பார்க்கலாம்.
நீ ராஜேஷ் நீங்க கஷ்டம். ஓ இல்ல, பாடி பில்டருக்கு இன்னும் கஷ்டம் நினைக்கிறீங்களா? எல்லாம் டைட்டா இருக்கும்.
நான்
இல்ல, கஷ்டம் கஷ்டம்.
டைரக்டர் சார் நைஸா வருங்க.
சார் நீங்க ட்ரை பண்ணுவீங்களா ஓட்ட?
நீங்க அவர் கூட படுத்துனீங்க. நீங்க
என்ன சார் சொல்றீங்க? அப்போ எங்களுக்குலாம் அங்கெல்லாம் வேலை பண்ணலன்னு அர்த்தமா?
அட்லீஸ்ட் எவ்வளவு தூரம் வருதமா பார்க்கணும் ஆசைப்படுறாங்க சார்.
ஆமா, எவ்வளவு தூரம்
கொஞ்ச தூரமாவது வருதா, வடபழனி வரைக்குமாவது வருதான்னு பார்க்கணும்.
சார்? நானு, கார்த்திக் அண்ணா, அப்புறம் குவன் அண்ணா, நாங்கெல்லாம் ஈஷா ஃபாலோவர்ஸ். இது வந்து ஃபர்ஸ்ட் சத்குருவோட ட்ரைனிங் ஃபர்ஸ்ட் இதுதான். அதனால தான் ஆல் அண்ணா சாரி ஸோ we are train கரெக்டா. ஸோ சத்குரு சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி பைசப்ஸ் வைக்கிறதோட பின்னாடி உங்க பாடி எவ்வளோ ஃபிளெக்சிபிளா இருக்காதுன்னு பாருங்க அப்படின்ட்டு. Thank you so much for having this Sunday.
Main man, one of the main people. அதாவது இவரோட படங்கள் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, சில பேர் பார்க்கும்போது அந்த கண்ணுல ஏதோ ஒன்று இருக்கு, we are not able to அதை பிடிச்சிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி அவரோட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், the way he emotes, the way he acts எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவரோட ஒவ்வொரு படமும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரை தேடி வருதா இந்த மாதிரி நல்ல படங்கள், அவர் பண்றதுனால நல்ல படங்களா, அதான் கோழிலேருந்து முட்டை வந்தா முட்டையிலேருந்து கோழி வந்த மாதிரி நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் Young artist who has been giving continuous hits and அவரோட பெர்ஃபார்மன்ஸ்னால எல்லாரையுமே வந்து கலக்கிட்டு இருக்கிற ஒருத்தர். இங்க நம்ம எங்களுக்கு எல்லாருக்கும் பிடித்த ஹீரோ, பெரிய ஹீரோ, இந்த பக்கம் ஒரு குட்டி மான்ஸ்டர்ங்கிற மாதிரி வந்து நின்னு இருக்காரு. So very very happy to welcome our hero Vasanth Ravi அவர்கள் to share a few words.
இங்கே வந்திருக்க எல்லாரும் press, media and lot of friends, முக்கியமாக directors and some of producers ஐயோ. ஸோ எல்லாத்துக்குமே thanks. And எனக்கு சொல்லணுன்னா, ஐ மீன், ரொம்ப வருஷம் கழிச்சு தரமணி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் எனக்கு. அப்போ எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது. பட் அந்த நர்வஸ்னஸ் எனக்கு இன்னைக்கு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் கீழே தானியா கிட்ட கூட. ஏன் தெரில, because எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வாஸ் ஒரு எந்த மாதிரி ஒரு படம் அப்படின்னா, லைக் குவன் வந்து, டைரக்டர் குவன் பற்றி சொல்லணும். ஏன்னா குவன் வந்து நிறைய டிசி காமிக்ஸ், இந்த மாங்கா காமிக்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஜப்பனீஸ்ல மாங்கா அப்படின்னு ஒரு காமிக்ஸ்லாம் இருக்கு. அது படிச்சு வளர்ந்த ஒரு டைரக்டர். தமிழ் சினிமால அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு நிறைய ட்ரீம்ஸோட வந்திருக்காரு. அதுக்கான முதல் படிதான் இந்த வெப்பன். அவர் என்கிட்ட வரும்போது நிறைய அதை பத்தி தான் சொல்லுவாரு, இந்த டிசி ஸ்டைல், இந்த காமிக் ஸ்டைல், இந்த மாங்கா, அதை பத்திலாம். ஸோ தமிழ் சினிமால லைக் ஒரு சூப்பர் ஹியூமன் கான்செப்டை ஒரு பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நிறைய பட்ஜெட் தேவைப்படும். அண்ட் அதுக்கு million studios, Abdul sir, Mansoor sir and Ajith sir, அவங்களால மட்டும்தான் அது முடியும். ஏன்னா நான் 2 நாள் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து நெல்சன் சார் கிட்ட நான் காமிச்சேன். நெல்சன் சார் அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ட்ரெய்லர் பார்த்துட்டு முடிச்சுட்டு, ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஃபேண்டசி ஆக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இவ்வளோ பிரம்மாண்டமா செலவு பண்ணியிருக்காங்க, யார் ப்ரொடியூசர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டாரு. கேட்டோடனே நான் சொன்னேன், இல்லை சார், புது ப்ரொடியூசர், அவங்களுக்கு வந்து மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்கு, பட் படம் பண்றது ஒரு பேஷனோட வந்திருக்காங்க, அண்ட் பட்ஜெட் எதுவும் பார்க்கல, பெருசாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நெல்சன் சார் என்கிட்ட சொன்னது அதுதான், இது வந்து ஒரு நியூ ப்ரொடியூசரால மட்டும்தான் வசந்த் இது பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க. அந்த கால்குலேஷனை தாண்டி ஒரு ப்ரொடியூசர், ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி, மில்லியன் ஸ்டூடியோஸும் சரி, அந்த ப்ரொடியூசர்ஸும் சரி, இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஒரு டைரக்டர் குவனோட விஷனுக்கு அது வந்து இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு ஒரு சிஜி ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை அதுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இது செலவு பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது. அண்ட் அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, million ஸ்டூடியோஸ்க்கு thanks. ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களோட விஷனும் பெருசாக தான் இருக்கு. அவங்க அடுத்து வச்சிருக்க லைனப்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அது ரொம்பவே இம்ப்ரெசிங்காக இருந்தது. அண்ட் sathyaraj சார், நான் வந்து பாரதி ராஜா சாரோட நடித்தேன் ராக்கியில். அவரோட நடிக்கும் போதே நான் ஒரு மாதிரி பிரமிச்சு தான் போனேன். அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயிலரில் சாரோட நடிக்கும் போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளவோ இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் sathyaraj சார் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மனசுல என்ன இருக்குதோ அதான் பேசுவார். அண்ட் அவரோட எனர்ஜி செட்டில் வந்து எப்பவுமே ஒரு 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 பாசிட்டிவ் தாண்டி அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஒரு ஃபன்னியா ஒரு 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 ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் அந்த மாதிரி ஒரு பர்சன் தான். அண்ட் அவர் பண்ற படங்கள் எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வந்து எப்படி ஆவேசம்ல வந்து ரீஇன்ட்ரடியூசிங் ஃபஹத் பாஃபான் போட்டிருந்தாங்களோ, ஃபஹத் ஃபாசில் போட்டிருந்தாங்களோ, அந்த மாதிரி அந்த புரட்சி தமிழன் சத்யராஜ் சாரை திருப்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு படமா இருக்கும். அதுல சாரோட நான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் sir. Very very happy. You're a legend and I feel honoured to work with you sir. And Mime Gopi sir, அவரை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. Such a sweet person. And அவர் நடக்கிற அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ், அவர் நடத்திட்டு இருக்க அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இன்னைக்குமே நிறைய ஆக்டர்ஸை வந்து அது it's generating lot of young talents. அது வந்து நார்த்ல அனுபம் கேர் சார் பண்ணிட்டு இருக்காரு, சவுத்ல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Really really happy to work with you also sir. And Tanya, it was lovely working with you. அவங்களும் பெங்களூர்லேருந்து வந்துட்டு எவ்வளோ படங்கள் நீங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்ககிட்ட நான் கேட்டேன், நீங்கள் பண்ண படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸாகவும் சரி ரொம்ப என்ஜாய் பண்ண படம் எது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னது வெப்பன் தான். அண்ட் அவங்களோட ஃபேவரட் படங்களும் வெப்பன் தான் அவங்க பண்ணதில்லை, அதுவும் நான் கேட்டேன். And thank you Tanya. And happy to work with Rajiv Pillai. Very very mean very very sweet of you also. And Udhayakumar sir, Ezhil sir, Dhananjayan sir, இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்திருக்கிறது வந்து thanks for the love. I mean your love and support means lot sir. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இவ்வளோ தூரம் அவங்க பேஷனேட்டாக வரும்போது நீங்கள் வந்து அதை வந்து இங்கே வந்து உங்கள் ப்ரெசன்ஸில் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது வந்து வார்த்தையாக சொல்ல முடியாது. Thank you sir, thank you, thanks to each one of you. இந்த படம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம். ஏன் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ ஜானர்ஸ் நான் பண்ணியிருக்கேன், நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த டைப் ஆஃப் ஜானர் வந்து சம்திங் நியூ, நியூவை தாண்டி it has something to look forward. ஏன்னா குவனோட விஷன் வந்து வெப்பன்லேருந்து முடியறது இல்லை, இதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு. அதுக்கு ப்ரெஸ் மீடியா அண்ட் கிரிட்டிக்ஸ் யார் யார் இந்த படங்கள் நீங்கள் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது, இல்லை எப்போ இந்த படம் இன்னைக்கு மே ரிலீஸ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ். ஸோ டேட்டு தான் தெரில. எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் வந்து ஒரு ஹாலிவுட் படங்கள் நம்ம வந்து சர்டன் படங்கள் பார்ப்போம்ல, ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ், அந்த மாதிரி ஒரு விஷனரியோட அந்த படத்தை பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். அண்ட் சர்டன் கிரிட்டிக்ஸ் வரலாம், பட் இந்த படங்கள் இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு சர்டன் விஷனரியோட இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது இது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா வெப்பன் வந்து ஒரு ப்ரீக்வல் மாதிரி தான். அது குவன் வந்து இதுக்கான ஒரு யூனிவர்ஸ் வச்சிருக்காரு. அது தொடர்ந்து இருக்கும். And very very happy to be here. And முக்கியமாக press and media, you always been support. தொடர்ந்து நான் பண்ணுற படங்கள் தரமணிலேருந்து இன்னைக்கு வெப்பன் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும். அண்ட் உங்களோட love support means a lot to me. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு படங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸாக இருக்கட்டும், என்னை பற்றி நீங்கள் ப்ளஸ் மைனஸ் எது சொல்கிறதா இருந்தாலும் அதுலேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டும் இருக்கேன். So thank you, thank you for being here. It was lovely being on the stage, and I hope this film brings a lot of success to Manjul sir and Million Studios, because I also want to be a part of the success. So thank you.
Thank you.